வணக்கம் நண்பர்களே, ஒரு நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் உங்களை மறுபடியும் சந்திக்கிறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி. வெளித்தோற்றத்தை பார்த்தோன்னே முடிவு பண்ணியிருப்பீங்க இது எந்த இடம்னு. தெரிஞ்சவங்களாம் கரெக்டாக இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. தெரியாதவங்களுக்கு உடனே சொல்லிடுறேங்க. மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் தாங்க நம்ம திருமலை நாயக்கர் மஹால். இந்த அரண்மனை கிபி 1623லேருந்து 1659 வரைக்கும் மதுரையை தலைநகரமாக கொண்டு மிகவும் சீரும் சிறப்பும் ஆட்சி செய்துட்டு வந்த திருமலை நாயக்கர் மன்னர் அவரால் 1636ஆம் ஆண்டு கட்டப்பட்டதாக வரலாறு சொல்லுதுங்க. தென்னிந்தியாவிலேயே எஞ்சி இருக்கிற பண்டைய அரண்மனைகளில் இதுவும் ஒன்று. ரொம்ப அழகான சிற்ப வேலைப்பாடுகள், அதில் வர்ற பெயிண்டிங்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதுவே அந்த கலைநயத்தை எடுத்து சொல்லும். அந்தளவுக்கு அதில் விஷயங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 75 வருஷம் தன் மனைவியோட அந்த அரண்மனையில் அவர் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. அரண்மனை நம்ம இப்போ பார்க்குற அளவை விட கிட்டத்தட்ட 4 மடங்கு பெருசாக கட்டி முடித்த புதுசில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் மிகவும் குறிப்பாக சொல்லப்படக்கூடிய பகுதிகள் சொர்க்க விலாசம், ரங்க விலாசம் அப்படின்னு 2 முக்கியமான பகுதிகளை சொல்கிறாங்க. இதில் சொர்க்க விலாசம் அப்படின்ற பகுதியில் திருமலை நாயக்கர் மன்னர் வாழ்ந்ததாகவும், ரங்க விலாசத்தில் அவருடைய தம்பி முந்தியாலு நாயக்கர் வாழ்ந்ததாகவும் வரலாறு சொல்லுது. இதை தவிர அங்கே இருந்த மண்டபங்கள் இசை மண்டபம், பூஜை செய்ய இடம், அரியணை மண்டபம், உறவினர்கள் மற்றும் பணி செய்பவர்கள் வசிக்கிற அந்த இடம், நாடக நடத்துறதுக்குரிய நாடக சபா, தேவியார்களுடைய அந்தப்புறம், வசந்த வாவி, மலர் வனங்கள் எல்லாமே இருந்ததுக்கான தரவுகள் அங்கே நிறைய கொட்டி கிடக்குது. பிற்காலத்தில் பல படையெடுப்புகள், போர்களுக்கு பிறகு, ஆட்சி மாற்றங்களுக்கு பிறகு மண்டபம் நிறைய சிதிலமடைந்து பல பகுதிகள் அழிக்கப்பட்டு போது 1858 திருமலை நாயக்கருடைய பேரன் அப்போது மதராஸ் கவர்னராக இருந்த லார்டு நேப்பியர் என்பவற்றை போய் ரெக்வஸ்ட் பண்ணி இந்த மண்டபத்தை மேலும் புதுப்பித்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற மண்டபம் உருவானதாக அங்கே உள்ள தொல்லியல் துறை அதிகாரிகள் மூலமாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது திருமலை நாயக்கர் அமர்ந்து ஆட்சி செய்த அவருடைய ஆட்சி பீடம். இந்த கட்டுமானத்தினுடைய கலைநயங்களை எண்ணிலடங்காத வார்த்தைகள், சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. அவ்வளோ அருமையான கட்டுமானம்.
அங்கே உள்ள கட்டுமானத்தை மட்டுமா நம்ம பேச முடியும் அப்படின்னா இல்லைங்க. அங்கே உள்ள பழங்காலத்திய ஓவியங்கள், மண்டபம் முதல்ல எப்படி இருந்தது அப்படின்றதுக்கான விஷயங்கள், அங்கே உள்ள மண்டபத்தில் எல்லாமே அதை ஆவணமாக படம் பண்ணி வச்சுருக்காங்க. பண்டைய காலத்தில் உருவாக்கின அந்த சிற்பங்கள், இந்த ஓவியங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் அருமையாகவே இருக்குது. இவையெல்லாம் சுதையினால் செய்யப்பட்ட சிற்பங்கள். அதாவது மண் பாண்டங்களில் செய்து அதை சூடு பண்ணுவாங்களே, செங்கல் செய்யக்கூடிய செய்முறை, அந்த மாதிரியான செய்த விஷயங்கள். இவெல்லாம் அந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட செங்கல், கடல்லேருந்து எடுக்கப்பட்ட சங்குகள். அந்த காலத்தில், அந்த காலம்னா கிட்டத்தட்ட ஒரு 400-500 வருஷங்களுக்கு முன்னாடியான விஷயங்கள் இதெல்லாம். முதுமக்கள் தாலி, கீழடி மாதிரி பல இடங்களில் நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம். பல முதுமக்கள் தாலிகளை அங்கே பார்க்க முடியுது. நரசிம்மருடைய சிலை, திருமாலுடைய சிலை, நிறைய சிலைகள், எண்ணிலடங்காத சிலைகளை நம்ம அங்கே பார்க்க முடியும். உங்களுக்கு எல்லாத்தையுமே காமிச்சிருக்கேன், பாருங்கள். ஆனால் எந்த சிலைகளுமே முழுமை அடையலை. முழுமை அடைஞ்ச சிலைகளை சிதிலப்படுத்தி வச்சுருக்காங்க. எல்லா சிலைகளுமே அவ்வளோ அழகு. ஆனால் எல்லா சிலையுமே சிதிலமடைஞ்சதாக இருக்குது. எந்த சிலையுமே இப்போதைக்கு அங்கே முழுமையாக இல்லை. ஏதாவது ஒரு இடத்துல உடஞ்சி பிஞ்சு போய் சேதப்படுத்தி தான் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த அந்த மண்டபம் வந்து நாடக சபான்னு சொன்னோம் இல்லையா, அந்த பகுதி, அந்த மண்டபத்தில் மகாலில் சப்தகன்னிகள் நம்ம கும்பிட்றோம் இல்லையா, சப்தகன்னிகள் இவங்க. எவ்வளோ அசிங்கமாக பாருங்கள். காக்கா புறாவெல்லாம் ஆகி போய் வச்சு இதெல்லாம் இன்னும் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்கள். ரொம்ப கேவலமாக வச்சுருக்காங்க அங்கே. கற்கால பொருட்கள்லாம் அங்கே கிடைச்சதை இங்கே பார்வைக்கு வச்சுருக்காங்க.
அப்படியே அடுத்து இன்னொரு செக்மெண்ட், இன்னொரு ரூமுக்குள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னா இங்கே நிறைய கல்வெட்டுக்களை பார்க்க முடியும். அந்த காலத்து தமிழ் எழுத்துக்களை அவங்க அந்த பனை ஓலைகளில் எழுதுனது, ஓலைச்சுவடிகளில் எழுதுனது, பானைகளில் எழுதி வச்சுருந்தது, அந்த தமிழ் எழுத்துக்கள் ஆரம்பத்திலேருந்து எப்படி இருந்தது அப்படின்றத இதில் நம்ம பார்க்க முடியுது. தமிழ் எழுத்துக்கள் எந்தெந்த வருடங்களில் எப்படி எப்படி இருந்தது, அதோடைய உருவ அமைப்பு. இப்போது நம்ம ஒரு பழைய கல்வெட்டை பார்க்குறோம் அப்படின்னா அதை நம்மளால் படிக்க முடியாது. ஆனால் அதுக்குன்னு ஒரு மொழி இருக்குது, மொழி கோட்பாடு இருக்குது. அந்த மொழி கோட்பாடை நம்ம இங்கே விளக்கமாக ஒரு விளக்க படமும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அது உங்களுக்கு பின்னாடி வியூ ஆகும் பாருங்கள். அது இருந்தது அப்படின்னா அதை வச்சு நம்ம பழைய கல்வெட்டுகளை ஈஸியாக படிக்க முடியும். அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, எந்தெந்த வருடங்களில் எந்தெந்த சூழ்நிலைகளில் அந்த ஆ அப்படின்ற எழுத்து குறிக்கப்பட்டது அப்படின்றதெல்லாம் அதில் ரொம்ப தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஓலைச்சுவடிகள் எல்லாம் ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க அங்கே. ஆனால் இதே பத்திரத்தோடு அங்கே இருக்குமான்னா தெரியலைங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த எழுத்துக்கள் எப்போ எப்போ எந்தெந்த எழுத்துக்கள் எப்படி மாறுபட்டது அப்படின்றத இதில் நம்ம பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சுற்றி முடிச்சு ரொம்ப டயர்டாகி அங்கே வெளியில் இருந்த பார்க்கில் செட்டில் ஆயாச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சென்றாயன். நன்றி நண்பர்களே, thank you.